குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே துணை, குருவே சரணம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குரு பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து நின்று கொண்டிருக்கின்றாய். யாரை நீ நம்பினாயோ அவர்களே உன்னை ஏமாற்றி விட்டார்கள். யார் மீது அதிகமாக அன்பு வைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள். நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறியிருக்கின்றேன், அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை காயப்படுத்தும் என்று. இப்பொழுது அந்த காயத்தை தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனது குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னுடைய நண்பர்களும் உனக்கு ஆறுதல் சொல்ல வந்தால் கூட அவர்களின் பேச்சுக்களை கூட நீ அப்பொழுது கேட்கவில்லை, இப்பொழுதும் கேட்கவில்லை. அந்த காயத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் உன்னால் இன்று வரை விடுபட முடியவில்லை. அதற்கான மருந்து இன்னும் தேடி கண்டுபிடிக்கவில்லை. என் தங்கமே, கவலை கொள்ளாதே. இன்னும் எத்தனை நாட்கள் தான் விட்டு சென்றதையே நினைத்து கொண்டிருப்பாய். உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதில் சென்று விட்டது. மீதி வாழ்க்கை அந்த பாசம் வைத்த நபர்கள் துரோகம் செய்ததால் அவற்றை நினைத்து அழுவதிலேயே முடிந்து சென்று விடுகிறது. பின்பு எப்பொழுதுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போகின்றாய்? ஏன் எப்பொழுதும் அடுத்தவர்களையே நம்பியிருக்கின்றாய்? அடுத்தவர்களின் அன்பிற்கு அடிமையாகாதே என்று அப்பா நான் கூறியதையும் மறந்து விடுகின்றாய். பின்பு ஏன் எனக்கு இந்த தண்டனையை கொடுத்தீர்கள் என்று என்னையே கேள்வி கேட்கின்றாய். என் அன்பு கண்மணியே, இங்கு யாரும் யாருக்கும் நிரந்தரமானவர்கள் அல்ல. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் எப்பொழுதும் என்னுடன் இருப்பார்கள். அவர்கள் இறுதி வரை என்னுடன் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் என் உயிரையே நான் தியாகம் செய்வேன் என்று சொல்லும் அளவிற்கு நீ அன்பு வைக்கின்றாய். பின்பு அவர்கள் பிரிந்து சென்ற பிறகு அவர்களை நான் எவ்வளவு நம்பினேன், அவர்கள் மீது நான் எவ்வளவு அன்பு செலுத்தினேன். இப்பொழுது அவர்கள் எனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்து விட்டார்கள். இது கனவாக இருக்கக்கூடாதா என்று இப்பொழுது அவர்களை நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய். உண்மையான அன்பிற்கு பலனே இல்லையா என்று என்னை நோக்கி நீ கேள்வி எழுப்புகின்றாய். அன்பு செலுத்த ஆரம்பிக்கும் பொழுது என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. அன்பு செலுத்த ஆரம்பிக்கும் பொழுது என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. பின்பு இப்பொழுது பிரிவு என்ற ஒன்றுக்குள் சென்றவுடன் ஏனப்பா இப்படி செய்தீர்கள், நான் எவ்வளவு அன்பு வைத்தேன் என்று இப்பொழுது என்னை நோக்கி நீ கேள்வி எழுப்புகின்றாய். உங்களுக்கு நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் இப்படி என்னை கஷ்டப்படுத்தி ரசிக்கிறீர்கள் என்றும் என்னிடம் சண்டையிடுகின்றாய். என் தங்கமே, இவ்வுலகத்தில் யாருமே நிரந்தரமில்லை என்ற நிதர்சனமான உண்மையை நீ உணர்ந்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி பிரச்சனை தீர்ந்ததற்கு சமம். பெற்ற தாய் தந்தை, கணவன் மனைவி, சகோதரர்கள் சகோதரிகள் யாருமே உனக்கு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ வருவதும் தனியாகவே போவதும் தனியாகவே என்ற உண்மையை முதலில் உணர்ந்து கொள். மற்றவர்களை நம்பி இருக்காதே, மற்றவர்களின் அன்பிற்காக ஏங்காதே. உன்னிடமிருந்து நான் தேவையில்லாத நபர்களை மட்டுமே விலக்கியுள்ளேன். நீ அதை பற்றியே நினைத்து கவலைப்பட தேவையில்லை. உன் மனதிற்கு சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் அனுப்புவேன். அவர்கள் உண்மையான அன்பை மட்டும் உனக்கு தருவார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு. அதுவரை என்னை நீ பூஜித்துக் கொண்டே இரு. உனக்கு நடக்கப் போகும் அனைத்தையும் நன்மையாக நடத்த உன் அப்பா நான் இருக்கின்றேன். மனமுடையாதே தங்கமே. அன்பு பாசம் என மறுபடியும் ஏமாந்து நிற்காதே. மனதை ரணப்படுத்தாமல் நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர வேறு எதிலாவது உன்னுடைய கவனத்தை செலுத்து. நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.